Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் பச்சை பயிரும் தயிரும் வச்சு ஒரு சூப்பரான குஜராத்தி ஸ்டைலில் ஒரு ரெசிபி செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் முதலே ஊற வச்சுருந்த ஓவர் நைட் ஊற வச்சுருந்த பச்சை பயிரை கொஞ்சம் உப்பு மஞ்சளும் போட்டு வேக விடுங்க குக்கரில். அதை ஒரு விசில் வச்சாலே நமக்கு சீக்கிரம் வெந்துடும். ஏற்கனவே ஊற வச்ச ப பயிர்னால அது சீக்கிரம் வெந்துடும். ஒரு விசில் போதும். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. ஆனால் கட்டி தயிர் ரெண்டு குழிக்கரண்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆனால் ஒரு குழிக்கரண்டி கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா உங்களுக்கு ஒரு குழம்பு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மல்லிப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி இல்லை ஒரு ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி மாத்திரம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் பார்த்துங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டை கட்டையாக இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், சவந்த மிளகு,
சின்ன வெங்காயம்,
கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கார்லிக்கு, கருவேப்பிலை, இல்லைன்னா பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது தாளிக்கிறதுக்கு வேண்டியாக்குது. எல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கிற தயிரை இது கூட ஆட் பண்ணணும். இப்போ நம்ம நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கட்டியாக இருக்கும், கடலை மாவு போட்ட காரணம் கட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அது திக்காக ஆகும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா லூஸ் ஆக்கிக்குங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நம்ம வேக வச்ச பச்சை பயிரை இது கூட சேர்த்திட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டியாக ரொம்ப கட்டியாக இருந்தால் உங்களுக்கு இந்த அளவு போதுனாக்கா நிறுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் கட்டியாக ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுங்க. உப்பு பத்தாட்டி உப்பு கொஞ்சம் இப்போ நீங்கள் சமயத்தில் ஆட் பண்ணிக்கோ. நம்மள்ட சூப்பரான தயிர் பச்சை பயிர் சால்னா ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நம்ம சப்பாத்திக்கு சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Keep supporting. Thank you.